திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்தாள் சரண். மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. இந்த முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும்னா முடிஞ்சவங்க தினந்தோறும் முருகர் படம் இருந்தால் அதை தொடச்சி வச்சு ஒரு பொட்டு வச்சு ஒரு பூ வச்சு ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு வச்சு பூஜை பண்ணுங்க. என்கிட்ட இல்லை எதுவும் நீங்கள் இதெல்லாம் எல்லாம் ஆடம்பரமாக செய்யணுன்ற அவசியம் இல்லை. நான் அதுதான் என்றைக்கும் சொல்லியிருக்கேன். திருமூலர் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு இலை ஒரு டம்ளர் தண்ணி அது கூட கிடைக்கலையா, நாம் சாப்பிட்றதுல ஒரு பிடி யாருக்காவது தானமாக கொடுங்க. ஒரு மாட்டுக்கு ஒரு ஒரு அருகம்பில் இப்படி ஒரு பில்லு நம்ம கைப்பிடியாக எதையாவது ஒரு செடி சட்டு கூட இருக்குது, எதையோ எடுத்து ஒரு வாயுரை கொடுங்க. இது மாதிரிலாம் செய்யுங்க. அதில் எல்லாம் இறைவனுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்கும். என்னென்ன பண்ணுறாங்கன்றத புண்ணிய லிஸ்ட்டில் போய் சேரும். ஆகையினால என்கிட்ட பூஜை பண்ணா இது இல்லை அது இல்லை எதுவும் தேவையில்லை. படம் இருந்தால் எடுத்து வைங்க. அது கூட இல்லையா ஒரு விளக்கேற்றி வைங்க. என்கிட்ட நெய் இல்லை, தேவையில்லை. இந்த எண்ணெயில தான் ஏற்றணும்னு இல்லை, மனசு தான் நம்மளுடைய அன்பு தான் அங்கே காரணமாக இருக்கணும். முழு முதற் காரணமே நம்மளுடைய அன்பு தான். நான் பரிபூரண அன்போடு இதை ஏற்றி வைக்கிறேன். இது எங்கள் என் இறைவனுக்கு முருகப்பெருமானுக்கு போய் சேரணும், இதன் மூலம் எனக்கு நன்மை என்ன தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிங்கன்னா எல்லாமே நல்லதாக நடக்கும். அந்த மாதிரி நாம் நினச்சி முருகப்பெருமானுக்கு இதெல்லாம் செய்யுங்க. முடிஞ்சதுன்னா எல்லாம் செய்யுங்க. கந்தர் அனுபூதியோ ஏதாவது ஒன்று ஒரு பதிகம் பாடுங்க, இதை கேட்டு பயனடைங்க. இப்போ இன்னைக்கு நாம் ஆதிசங்கரர் அருளி செய்த சுப்பிரமணிய புஜங்கம், இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை தினந்தோறும் பாடிக்கிட்டு வரோம்.
ஆதிசங்கரர் அருளிய சுப்பிரமணிய புஜங்கம்
இது நம்மளுக்கு ஏற்படுற தோல் வியாதிகள் பிணிகள்லேருந்து நம்மளுக்கு விடுதலை கொடுக்கும்.
படித்து பதினாறு.
எப்படியோ எப் எவ்வளவோ தோல் நோயெல்லாம் இருக்குது. அந்த தோல் நோய்களெல்லாம் சரும நோய்களெல்லாம் தீர்க்கக்கூடியது. வினை வரும், வந்தால் அது தீரணும், தீரக்கூடிய வினையாக மாறணும். அது முருகப்பெருமானுடைய திருவருளால் தான் நடக்கும். எனக்கு தீராத வினை வந்துடுச்சு அப்படின்வாங்க. ஏன் தீராத வினையையும் தீர்க்கக்கூடியவன் முருகன். அதனால் அவனை சரணடைஞ்சா நமக்கு தீராத வினையெல்லாம் தீரும். இன்னைக்கு பதினான்கு அமுத லாபம் ஏற்படும். அவர் சமஸ்கிருதத்தில் எழுதுனதை நம்ம ஏவிஆர் கிருஷ்ணசாமி ரெட்டியார் தமிழாக்கம் பண்ணி கொடுத்துருக்காரு.
தமிழாக்கம் கிருஷ்ணசாமி ரெட்டியார்.
அதை தான் நம்ம தினந்தோறும் பாடிக்கிட்டு வரோம். இதுக்கான விளக்கத்தை சமஸ்கிருதத்து பாடலுக்கு மொத்தமாக விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கத்தையும் படிச்சுக்கிட்டு வரோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதெல்லாம் ஏன் கொண்டு வந்து போடுறேன்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு நேரம் வீணாகுதுன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுற இன்னல்கள்லாம் தீரும். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம் இப்படியெல்லாம் இருக்குது, எங்களுக்கு தெரியாதுன்னு எவ்வளோ பேர் இருக்கிறீங்க. இதை மாதிரி கொண்டு வந்தோம் இதெல்லாம் பார்க்கலன்னா நம்மளுக்கு இன்னும் நம்மளுக்கு கஷ்டகாலம் தீரலைன்னு அர்த்தம். இதையெல்லாம் பார்த்து பயனடைங்க. முருகப்பெருமானை வேண்டுங்க, நமக்கு விடிவு காலம் பிறக்கும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பதினான்கு அமுத லாபம் ஏற்படும் சுப்பிரமணிய புஜங்கம்.
அமுத ஏற்படும்.
அன்னம் அசைதல் போல் நின் புன்னகை, அன்னம் அசைதல் போல் நின் புன்னகை அழகின் அதரம் அமுதூர சின்னஞ்சிறிய கொவ்வை பழமாய் சிவந்த உதடும் அழகூர பன்னிரு கண்கள் வண்டாய் ஊர்ந்து பவனி கடைசி ஒளியாக
போல் நின் புன்னகை புன்னகை அழகின் அதரம் அமுதூர சின்னஞ்சிறிய கோவை சிவந்த உதடும் அழகூர பன்னிரு கண்கள் ஒன்றாய் ஊர்ந்து ஒளியாக நின்
நின் திரு முகங்கர் ஆறும் தாமரை நிகர்த்தே
ஆறு தாமரை நிகர்த்தே இங்கு காண்கிறேன்.
நிங்க காண்கிறேன். அன்னம் அசைதல் போல் நின் புன்னகை அழகின் அதரம் அமுதூர சின்னஞ்சிறிய கொவ்வை பழமாய் சிவந்து உதடும் அழகூர பன்னிரு கண்கள் வண்டாய் ஊர்ந்து பவனி கடைசி ஒளியாக நின் திருமுகங்கர் ஆறும் தாமரை நிகர்த்தே நிங்க காண்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உங்களுக்கு அரோகரா.
சுப்பிரமணிய புஜங்கத்துடைய சமஸ்கிருத பாடல் விளக்கம் நம்ம இது கூடவே படிச்சுக்கிட்டு வரோம். சண்டாழ அவரெனனும் சண்முகனே தருவாய், அப்படின்னு நேற்று முடித்தோம். மனைவி மக்கள் உற்றார் உயிரினங்கள் மற்றோர் அனைவருமே உனக்காக சேவை செய்ய வேண்டும். என்னை வருத்தும் புல் விலங்கு ஜந்துக்கள் நோய்கள் எது எனினும் உன் வேலால் பொடிபட வேண்டும். குற்றமெல்லாம் பொறுத்தென்னை மன்னிப்பாய். பெற்றோர் உற்றவனே நீயும் இவ்வுலகிற்கே தந்தை. முற்றுமெனை மன்னித்து முழுமையாய் ஏற்க முருகா உன் முகம் கொண்டு கருணையால் பார்க்க கந்தனை சார்ந்திருக்கும் கடலுக்கும் வணக்கம்.
பார்க்க கடலுக்கு வணக்கம்.
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு பாருங்க.
மற்றும் மனைவி மக்கள் உற்றார்
மனைவி மக்கள் உற்றார் உயிரின உயிரினங்கள் மற்றோர் அனைவருமே உனக்காக சேவை செய்ய வேண்டும். என்னை வருத்தும் புல் விலங்கு ஜந்துக்கள் நோய்கள் எது எனினும் உன் வேலால் பொடிபடவே வேண்டும். சொன்னேன் இல்லைங்களா? எப்படி நமக்கு தெரியாது, என்னென்னமோ பேர் தெரியாத வியாதியெல்லாம் வருது. உள்ளுக்கும் வியாதி, மேலுக்கும் வியாதி, என்னென்னமோ.
வைரஸ் போயிட்டு
இப்போ ஒன்றுமே தெரியாமல் கொரோனான்னு ஒரு வைரஸ் பரவி நம்மளெல்லாம் எப்படியெல்லாம் வாரி போட்டு, அதெல்லாம் இந்த மாதிரியான வியாதிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் முருகனுடைய வேல் பட் பொடி பொடியாக ஆகணும். உன் வேலால் பொடிபடவே வேண்டும் அப்படின்றார். நம்ம மேல் வியாதிகளை எதனா சும்மா போகிறோம், ஒரு பூச்சி கடிச்சிடுச்சு, தடும் தடும்னா வீங்கிடுச்சு, இது மாதிரி அலர்ஜி ஆயிடுச்சுன்றோம் இல்லையா? நமக்கே ஏதாவது சாப்பிடக்கூடாத சாப்பிட்டு சொரிஞ்சோம்னா அலர்ஜி அலர்ஜி ஆயிடுதுன்றோம். சுகர்ன்றாங்க. இப்போ அந்த சுகர்னால எவ்வளோ நானே நிறைய பாருங்கள், என் கையில் எப்படி வந்தது பாருங்கள். என் முருகப்பெருமான் எனக்கு சரியாக்கிட்டார் பார்த்தீங்களா? இந்த கை அப்படியே கருப்பாயிடுச்சு, அவ்வளோ இதுவாக இருந்தது. எனக்கு வந்த மாதிரியே வினை தீர்ந்துடுச்சு என்னுடைய முருகப்பெருமானுடைய திருவருளால். இந்த இந்த விரலெல்லாம் அவ்வளோ கரு, நீங்களே பழைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, கரையல்னு இருக்கும். வெடிப்பு அப்படியே டார் டாராக வெடித்து அப்படியே ரத்தம் வரும், அந்த மாதிரி இருந்தது. இப்போ என்னுடைய கை பழையபடி குணமாயிடுச்சு. அதெல்லாம் இந்த மாதிரிலாம் வியாதி வரும், வந்தாலும் அது முருகப்பெருமான் உடைய கருணை இருந்தால் நம்மளுக்கு வந்தது தெரியாமல் குணமாயிடும். நோய் வராமல் யாரும் இருக்க முடியாது. நோய் வரும், வந்தாலும் தீரணும். அந்த மாதிரி நம்மளுடைய நல்ல கர்மாக்கள் விளையணும். அது எப்படின்னா தெய்வத்தை அணுகிறது தான். அது சொல்கிறாரு, அனைவருமே உனக்காக சேவை செய்ய வேண்டும். என்னை வருத்தும் புல் விலங்கு ஜந்துக்கள் நோய்கள் எது எனினும் உன் வேலால் பொடிபடவே வேண்டும். குற்றமெல்லாம் பொறுத்து என்னை மன்னிப்பாய். நான் ஏதோ தெரியாமல் நான் செய்திருப்பேன், முருகா, அந்த குற்றத்தை எல்லாம் பெருசாக நினைக்காம என்னை மன்னிச்சு நீங்கள் காத்து ரட்சிக்கணும் அப்படின்றாரு. பெற்றோர் உற்றவனே நீயும் இவ்வுலகிற்கே தந்தை, முற்றும் என்னை மன்னித்து முழுமையாய் ஏற்க முருகா உன் முகம் கொண்டு கருணையால் பார்க்க கந்தனை சார்ந்திருக்கும் கடலுக்கும் வணக்கம். அந்த அலைமகளை
திருச்செந்தூர் கடல் அலை
பார்த்து நம்ம வணக்கம் செலுத்தணும். அந்த ஆறுமுக கடவுளுக்கும் அந்த அலை கடலுக்கும் வணக்கம் சொல்கிறாரு நம்ம
ஆதிசங்கரர்
ஆதிசங்கரர். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ரோகரா
மறுபடியும் பாடுவோம். பதினான்கு அமுத லாபம் ஏற்படும்.
ஏற்படும்.
அன்னம் அசைதல் போல் நின் புன்னகை அழகின் அதரம் அமுதூர சின்னஞ்சிறிய கொவ்வை பழமாய் சிவந்த உதடும் அழகூர பன்னிரு கண்கள் வண்டாய் ஊர்ந்து பவனி கடைசி ஒளியாக நின் திருமுகங்கர் ஆறும் தாமரை நிகர்த்தே நிங்க காண்கின்றேன். நின் திருமுகங்கர் ஆறும் தாமரை நிகர்த்தே நிங்க காண்கின்றேன். அந்த ஆறு தாமரைகளும் முருகப்பெருமானுடைய முகத்தோட அப்படியே ஒத்து பார்க்குறாங்க. நின் திருமுகங்கள் முகங்கர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, நான் சொல்கிறேன். நின் திருமுகங்கள் ஆறும் தாமரை நிகர்த்தே நிங் நீங்க அப்படியே ஒ ஒத்து இருக்குதான். காண்கிறேன் முருகா, அந்த ஆறு தாமரையும் உன் முகமே பார்க்குறேன் நான் அப்படின்றாரு. அன்னம் அசைதல் போல் நின் புன்னகை, அவருடைய புன்னகை அப்படி அப்படி முறுவலா அப்படி பூக்குறாரு. அழகின் அதரம் அமுதூர, அழகு முருகுன்னாலே அழகு, அதில் என்ன ஒரு குறை இருக்க முடியும்? அது அந்த அமுதம், அந்த அதரம் இந்த அப்படி அமுதூர அப்படி அப்படி ப இருக்குதான். சின்னஞ்சிறிய கொவ்வை பழமாய் சிவந்த உதடு, அழகூர பன்னிரு கண்கள் வண்டாய் ஊர்ந்து பவனி கடைசி ஒளியாக நின் திருமுகங்கர் ஆறும் தாமரை நிகர்த்தே நீங்க காண்கிறேன் அப்படின்னு நம்ம ஆதிசங்கரர் அருளி செய்த இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை தினந்தோறும் பாடி அந்த திருச்செந்தூரானுக்கும் அந்த அலைக்கடலுக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.
ஏற்பாடு திருச்செந்தூர் திருச்செந்தூர் தலத்தில் கோடி
நாங்கள் ஏது பிழை செய்திருந்தாலும் அவையெல்லாம் ஒரு பொருட்டாக எண்ணாது எங்களை காத்து ரட்சிக்க வேணும்.
ஏது பிழை செய்தாலும் ஏழை ஏனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே தெய்வமே. நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே, நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே, நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு, நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு.
முருகா
முருகா முருகா முருகா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெறுக.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.